Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால விளைவுகள் என்னென்ன இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி சிம்ம ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால சிம்ம ராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த பிப்ரவரி மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரியில் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்ததாக பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து சூரியன் களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் இப்படிதாங்க இருக்க போகுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க உயர்மட்டத்தில் உள்ள மனிதர்களிடம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சென்றிருக்கிறார். இதனால சிம்ம ராசினியர்களுக்கு தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப செலவுகள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உங்களுக்கு உண்டாகலாம். புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது.
எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரலாம். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படும். தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாக இருக்கிறது. இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சுமாராக நடக்கலாம். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்க போது எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் இருந்து வந்த மன சங்கடங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் அகழலாம். கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்தில் வாக்குவாதங்களை உண்டாக்காமல் தவிர்ப்பது உங்களுக்கு பல வகையில நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது ஒரு வகையில உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கலாம். அதே போல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த காலகட்டத்துல சிம்ம ராசி நேயர்கள் அதிக அக்கறை செலுத்தியே ஆகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவுடன் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை நீங்க முற்றிலும் தவிர்ப்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். சிம்ம ராசியில கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு வீண் அலைச்சல், தடை, தாமதம் சில விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சிம்ம ராசி நேயர்கள் அதிக கவனமுடன் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். புதிய முயற்சிகளை தள்ளிப்படுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகுந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு உதவ போய் உங்களுக்கு வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால மற்றவர்களுடைய விஷயங்களில் நீங்க தலையிடாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டம் சிம்ம ராசி நேயர்கள் எல்லா விஷயங்களிலும் நீங்க எச்சரிக்கையாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வாகனங்களில் வெளியே செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கை உங்களுக்கு அவசியம். மன துயரங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கலாம். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். நீங்க ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால நீங்க மற்றவர்களிடம் பேசும்போது மற்றவர்களிடம் அவங்க விஷயத்துல தலையிடாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க.
யார் விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்காம இருந்தாலே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கண்டிப்பா ஏற்படாது. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு தெரியலாம். மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக சிம்மம் ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய குறிக்கோள்களை நீங்க தவிர்த்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லதுங்க. அதனால கணவன் மனைவிமார்கள் எந்த பிரச்சனையும் வந்தாலும் இந்த நேரத்தில் நீங்க அனுசரித்து போறது மட்டுமே உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன திருப்பம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்வது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் நண்பர்கள் வருகை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கலாம். இந்த நேரத்தில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் அனுகூலமான பலன் உங்களுக்கு உண்டாகலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அடிக்கடி டென்ஷன், கோபம் இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். இதனால உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் கூட வரலாம். என்ன மாதிரியான தொந்தரவுகள் வரும்னு பார்த்தீங்கன்னா தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்களாம். இந்த காலகட்டத்தில் நீங்க டென்ஷனை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக சிம்ம ராசியில உத்திரம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. போட்டி, பொறாமை இது எல்லாமே உங்க வாழ்க்கையை விட்டு அகலப்போது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். எதிலும் சாதகமான பலன் உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பு பெறக்கூடிய ஒரு நேரமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ சிம்ம ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் பிப்ரவரியில் என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ பெருமானை மனதார வழிபாடு செய்யலாம். சிவ பெருமானை வில்வத்தால் அர்ச்சனை செய்து நீங்க வழிபட்டு வரும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் இதனால விலகலாம். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் இதனால நீங்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கண்டிப்பா குறையுங்க. முடிந்த அளவுக்கு சிம்ம ராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணி பார்ப்பது உங்களுக்கு நல்லதாக அமையலாம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன திருப்பம் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.